விஷயங்கள் எல்லாம் கிடக்குது. ஆசிரியர் தலையங்கத்தை தான் நாங்கள் முக்கியமாக பார்க்குறோம். நாங்கள் என்ன அவதானிக்கிறோம்.
அவதானிக்கிறோம் நாங்கள்.
இதுலேயே அவ்வளோ சாரமும் ஆசிரியர் போட்டு விட்டுருவேன்.
ம்.
அறிஞர் கருத்து, அறிவு ஒரு விஷயத்தை புரிய வைக்கிறது, ஆனால் அனுபவமே அதை உணர வைக்கிறது.
ம். கட்டாயம்.
அற்றுமை இல்லையே?
ம். அனுபவம் தான் முக்கியமான விஷயம்.
ஓ, புரிய வைக்கிறது அனுபவம் தான் முக்கியம். சரியோ? அப்போது சந்திக்காதவர்கள் இப்போது சந்தித்தது ஏன்?
ம்.
ஏன்
ஏன்?
ஏன் பார்ப்போம்.
பார்ப்போம் என்னண்டு. ம்.
பாண்டவர்களும் கௌரவர்களும் குருசேத்திரத்தில் போர் தொடுக்க ஆயத்தமாகுகின்றனர்.
ம்.
வேதவியாசர் திருடுதாட்டினனை சந்தித்து குருசேத்திரத்தில் நடக்கின்ற போரை பார்ப்பதற்கு கண் பார்வையை தர முடியும் என்கிறார்.
ம்.
அவருக்கு கண் தெரியாது தெரியுமா திருடாட்டினன்? இன்னே கொடுமை.
ம்.
திருடாட்டினனுக்கு கண் பார்வை இருந்திருந்தால் குருசேத்திர போருக்கே இடம் இருந்திருக்காது.
ஆ.
அப்ப அவருக்கு ஓ, ஆக ஆழ்வதற்கு இல்லாத பார்வை அழிவை பார்ப்பதற்கு வேண்டாம் என மறுத்து விடுகிற திருடாட்டினன்.
போரே இருந்திருக்காது. ம்.
முதல்ல எனக்கு வேண்டாம்.
<laughs>
இது இப்போது எதற்கென்று நீங்கள் கேட்கலாம்.
கேட்கலாம்.
நாங்களும் கேட்கிறோம், நீங்களும் கேட்கிறீர்கள்.
நாங்களும் கேட்கிறோம். <laughs>
ஓ, காரணத்தோடு தான் சொல்ற ஆசிரியர்.
காரணத்தோட தான். ம்.
மகிந்தவின் காலத்தில் மைத்திரியின் கோட்டாவின் ஏன் ரணில் விக்ரமசிங்கவன் ஆட்சி காலத்தில் போதெல்லாம் தமிழ் அரசு கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களை இந்தியாவுக்கு வருமாறு பிரதமர் மோடி அழைத்தார். அவன் ஆட்சியிலே அழைச்சவர் மோடி, வாங்கோ வாங்கோ என்னுடைய கதை வரமாட்டோம், நாங்கள் என்ன கதைக்கிறோம் என்று எங்களை மறுத்தவை.
ஆ. ம். ம். ம்.
அதை பற்றி தான் போடுறது.
ம்.
இந்தியாவுக்கு வாருங்கள், அங்கு இனப்பிரச்சனைக்கான தீர்வு பற்றி பேசுவோம் என்று பிரதமர் மோடி கூறியிருந்தார்.
ம். ம்.
ஆனால் தமிழரசு கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் தொட்டுவிலும் அங்கு போக மறுத்து விட்டனர்.
ம். ம்.
நாங்க வரமாட்டோம்.
<laughs> ம்.
பிரதமர் மோடி அழைத்த போது தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்தியாவுக்கு சென்றிருந்தால் இந்தியா ஏதோ ஒரு முடிவுக்கு வந்திருக்கும்.
ம். ம். ம்.
ஆனால் அதை நம்ம இல்லை, அதுதான் வீட்டை அனுப்பிச்சிடும் மக்கள்.
கேட்கிறேன். <laughs> ம்.
பாருங்க நிலையே.
ம்.
இப்போது அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக வெற்றி பெற்றுள்ளார். இன பிரச்சனைக்கு தீர்வு காண்பதில் அவர் உறுதியாக இருக்கிறார்.
ம்.
அவரும் உறுதியாக தான் இருக்கிறார். அரசியல் அமைப்பின் மூலம் அதை அடைய முடியும் என்பது அவரின் நம்பிக்கை. அவற்றின் நம்பிக்கை.
மக்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு டிசிஷன் எடுத்து சொன்னாங்கன்னு சொன்னால் மக்களோட விருப்பம் தானே.
ஓ ஓ மகேசன் மக்கள் இது மகேசன் இது முடிவு
ஓ, தீர்வு. சரியா? ஒரு குறிப்பிட்ட அரசியல்வாதிகள் நினைச்சு கொண்டு இருக்கிற மாதிரி இந்த நாட்டில் இல்லாம இப்ப இல்லை.
இல்லை.
சரியா? எங்களுடைய நினைப்புகள் வேற, அங்க இருக்கிற அரசியல்வாதிகள் நினைப்பு வேற.
இனப்பிரச்சனைக்கு தீர்வு காண்பதில் அவர் உறுதியாக இருக்கிறார்.
ம்.
அரசியலமைப்பின் மூலம் அடைய அவரின் நம்பிக்கை. அதே நேரம் பொது தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்கவை தமிழ் மக்கள் ஆதரித்துள்ளனர்.
ம்.
அது ஒரு பெரிய ஒரு மாற்றம் தான் எங்களுக்கு. என்ன மக்கள் எல்லாம் சேர்ந்து அவருக்கு போட் போட்டு அதை விட அதை யோசிச்சு ஏதோ கனவு காண்ற மாதிரியும் கிடக்குது இல்லையே?
இது நடந்ததா?
ஓ இல்லை, இவ்வளவு கால அரசியல்ல ஆறாவது ஜனாதிபதிக்கு நாங்கள் பிறந்த நாள் வாழ்த்து தெரிவிக்கிறோமோ, வாழ்த்து தெரிவிச்சோமோ?
ம். அதானே. நேற்று பிறந்த நாள் என்ன அவருக்கு?
நேற்று ஒரு பிறந்த நாள் வாழ்த்து தெரிவிக்கணும்.
Late wishes.
ஓ, நாங்கள் எங்களுடைய மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்களுக்கு எங்களுடைய தோழருக்கு எங்களுடைய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் உரித்தாகட்டும்.
<laughs> நாங்கள் தனியாக இருக்கா ஏதோ ஒன்று போட்டு விடுவோம் என்ன? சோட்டொன்று போடுவோம். ம். ம். நான் நேற்று நினைச்சேன்னா உங்களுக்கு வாழ்த்துக்கள் உரித்தாகட்டும் ஐயா, நல்லா இருக்கணும் நீங்கள்.
சொல்லேன், நல்லா இருக்கும்.
ம்.
அவர் ஆரோக்கியத்துடன் நீண்ட காலம் வாழும்.
ம்.
அப்ப அது என்ன, அப்ப அப்படி இருந்தாங்களோ, ஆனா இப்ப இவரை விரும்பி இருக்கிறோம்.
ம்.
அப்ப என்ன காரணம்?
ஒரு காரணம் இருக்கு.
இருந்தும் அனுரகுமார திசாநாயக்கா ஜனாதிபதியாக வெற்றி பெறுவதை இந்தியா விரும்பவில்லை. கூப்பிடும் அவை விரும்பவில்லை. ஜனாதிபதி தேர்தலில் சயித் பிரேமதாசாவுக்கு இந்தியாவின் ஆதரவு இருந்தது.
அதான் கூட்டமைப்பு சாரி தமிழரசு கட்சியும் தமிழரசு கட்சியும் கேட்டுருக்காங்க.
இழுத்தது பின்னுக்கு. இது அனைவரும் அறிந்தது.
ம்.
நிலைமை இதுவாக இருக்கையில் அனுர தலைமையில் 100வது பாராளுமன்றத்தின் கன்னி 10வது பாராளுமன்றம், மன்னிக்கணும், 100வது இல்லை 10வது பாராளுமன்றத்தின் கன்னி அமர்வு நடைபெற்று ஜனாதிபதி அனுரவின் கொள்கை பிரகடன உரை இடம்பெற்ற கையோடு தமிழரசு கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்திய தூதுவர் சந்தோஷ் ராவை அவசரமாக சந்திச்சேன்.
<laughs> ம். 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 ம்.
இதுக்கு முதல்ல இதை போய் சந்திச்சு எங்களையாக ஓடி ஓடி போய் என்ன பிரச்சனை?
ம். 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 ம்.
சந்தித்தது மட்டுமல்ல, இனப்பிரச்சனைக்கான தீர்வு பற்றி ஜனாதிபதி அனுர எதுவும் பேசவில்லை என்று இந்திய தூதுவரிடம் முறையிட்டது.
ம்.
என்ன கதை? அதான் எங்களையாக
உலாலம் கூப்பிட்டு போகாமல் இப்ப ம்.
அவசரம் அவசரம் எல்லாம் அவசரம். ஆக இந்திய தூதுவரை சந்தித்ததன் மூலம் தமிழர் தரப்பு மீது ஜனாதிபதி அனுரவுக்கு வெறுப்பை ஏற்படுத்துவதை இதன் நோக்கமன்றி வேறு எதுவும் அதற்குள் இருப்பதாக எனக்கு தெரியலன்னு ஆசிரியர் சொல்றேன்.
<laughs> தெரியல. ம். ம்.
ஆக அப்போது பிரதமர் மோடியை சந்தித்தால் இனப்பிரச்சனைக்கு தீர்வு கிடைத்துவிடும் என்பதால் அந்த சந்திப்பு தவிர்க்கப்பட்டது. எப்படி விளையாட்டு மக்களே.
<laughs> இல்ல, அண்ணாமலையும் இதை பற்றி காட்சி கொண்டு வந்தார்.
கதைச்சு கொண்டு வந்தது.
அங்கத்திய பாஜக தமிழ் பனதா கட்சியின் தமிழக இணைப்பாளர் நினைக்கிறவர் அண்ணாமலை அண்ணா ஆள் நல்ல அறிவான ஆள்.
ஓ, பாரதிய ஜனதா கட்சி. இப்போ அவர் பெரிய ஒரு இதுதான்
அவரும் கூப்பிட்டு கொண்டு அவரும் ஏதோ இதுக்கான முன்னெடுப்புகள் எல்லாம் செய்து கொண்டு இருந்தவர்.
செய்தவர். ஆனால்
அவரோட சப்போர்ட் பண்ணினாங்களோ இன்னும் தெரியாது எங்களுக்கு. ஆனால் இப்படி ஒரு நகர்வுகள் நடந்து கொண்டு இருந்தது.
நாங்கள் ஒன்றும் தெரியாது போயினும் பெறணும் பணம் வந்து கதைக்கணும்ன்றா தான் எங்களுக்கு தெரியும் இப்போது.
ம்.
ஆனா ஆசிரியர் விளையாட்டு காட்டியிருக்கிறேன். இப்போது இந்தியாவை சந்திக்காவிட்டால் தீர்வு சாத்தியமாகிவிடும் என்பதால் இந்திய தூதுவரை நம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கடந்த 21ஆம் தேதி சந்தித்துள்ளனர்.
ம். ம். ம்.
என்ன கொடுமை சரவணா!
ம். ம். ம்.
ஆம், இந்திய தூதுவருடனான தமிழ் எம்பிக்களின் அவசர சந்திப்பு ஜனாதிபதி அனுரவுக்கு ஆத்திரத்தை ஏற்படுத்தவே செய்யும்.
ம். ம்.
ஐயா மன்னிச்சு கொள்ளுங்கோ அனுர ஐயா தோழர், மக்கள் பாவம், மக்கள் உங்களுக்காக வாக்களித்திருக்கிறார்கள்.
<laughs> ம். ம்.
இவர்கள கோபத்தை கொஞ்சம் தணிச்சு கொள்ளுங்க. நீங்கள் என்ன செய்யறது?
உங்களோட நகர்வுகள் எல்லாம் அப்படியே செய்து கொண்டு வருங்க.
நகர்வுகள் நல்லா இருக்கட்டும்.
ம்.
எங்களுக்கு ஒரு சரியான ஒரு முடிவை தரணும் நீங்கள் நாங்கள் நம்பி இருக்கிறோம்.
ம். ம்.
நம்பி உங்களுக்கு 4 சீட்டையும் தந்திருக்கிறோம் எங்களுடைய யாழ்ப்பாணத்திலேருந்து.
<laughs> ம்.
அதுக்கான நாங்கள் எங்களுடைய எதிர்பார்ப்புகள் வீண் கூடாது.
இதுல என்ன கடைசியா ஒன்று எழுதியிருக்காரு என்ன இப்பொழுது
இதோ இந்தியாவை சந்திக்காவிட்டால் தீர்வு சாத்தியமாகி விடும் என்பதால்
இது வழியாக கேளுங்கவா. ம்
இந்திய தூதுவரை நம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கடந்த 21ஆம் தேதி சந்தித்துள்ளனர்.
ம் அப்ப தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் இப்போ எங்களுக்கு தீர்வு தேவைன்னு சொல்லாதான் தெரியுறாங்க போல. உள் மனசுக்கெல்லாம் முட்டை கிடையாது இன்றைக்கு நம்ம போல விளங்குதா அவங்களுக்கு?
முட்டுக்கட்டையா தான் நிக்கணுமோ பாடுறா. அதுதான்
ஐயா வடிவா ஏதோ வழி இருக்கிற போல இதில் உண்மையை போய் அவங்களுக்கு தெரியல,
எங்களுக்கு. நாங்கள் இதைத்தான் பாதிப்போம். எங்களுக்கு வந்து ஆராய்வு தெரியாம எங்களுக்கு முன்னா வந்து குத்தரிக்கிறீர்கள் எங்களை.
தெரியாது. இதான் விளக்கம் எழுதியிருக்கிறார்.
இதுதான் விளக்கம், எங்கண்ட விளக்கம் இது.
ம் சரியா?
நீங்கள் எப்படி விளங்கிக் கொள்றீர்களோ மக்களை பார்த்துக் கொள்ளுங்கள்.
ம் தெரிவிப்பது நாங்கள்,
தெரிவிப்பது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள்.
தீர்மானிப்பது நீங்கள். சக்தி செய்தி மாதிரி தான்.
சக்தி செய்தி மாதிரி.
அப்போ நாங்கள் விடைபெறுவோம்.
அப்ப இத்துடன் நிறைவேற்றிக் கொள்கிறோம்.
என்ன, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.